ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போறது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா புரோக்கோலிமசியல். பலருக்கும் இதை பத்தியே தெரியாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா இதுல இருக்கக்கூடிய எண்ணற்ற மருத்துவ பலனை நீங்க தெரிஞ்சீங்கன்னா தினமும் நீங்க செஞ்சு செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு மருத்துவ பலன் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த புரோக்கோலிமசியலுக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ரக்கோலியை அப்படியே உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். காலிஃபிளவர் மாதிரி தான் இதையும் இருக்குங்கிறதுனால நீங்க காலிஃபிளவரை எப்படி உரிச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். நீங்க வேக வச்சுலாம் எடுக்க தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினாவை எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி ரெண்டு, ஒரே ஒரு பல்லாரி, முழு பல்லாரி இருந்தா போதும். அதோட சேர்த்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க தேவையானது. இப்ப பாருங்க, ஒரு கடாயில எண்ணெயை விடுறேன். இது சாதாரணமா நீங்க எப்படி பொரியல் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான். பட் நீங்க இதுல கொஞ்சம் சீரகம் விடணும். சீரகம் விட போடுறதுனால கடுகு நம்ம இந்த இடத்துல போடணுமான்னு கேட்டா சில இடத்துல போடுவோம், இங்க போட தேவையில்லை. இப்ப பாருங்க, வெங்காயம் போட்டு நல்லா வதக்க போறோம். வெங்காயம் வதங்கியதற்கு பிறகு இஞ்சி வெள்ளைப்பூடு போட போறோம். இஞ்சி வெள்ளைப்பூடு பயன்படுத்தக்கூடிய பெரும்பான்மையான இடத்துல நம்ம சமையல்ல கடுகு பயன்படுத்த போறது இல்லை, அதனால சீரகம் பயன்படுத்துறோம். நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருப்பேங்க, சீரகம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. உடலை சீராக்கக்கூடியதுனாலதான் அதற்கு பேரு சீரகம் அப்படிங்கிற பேர் வந்தது. அப்படிப்பட்ட சீரகத்தை தான் முதல் நம்ம தாளிப்புக்கே பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போதான் கடுகு பயன்படுத்துறோம், சரிங்களா? அதனால சீரகம் பயன்படுத்துறதுனால உங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தேவையான இடத்துல பயன்படுத்துங்க. இப்ப பாருங்க, தேவையான அளவுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடை நம்ம இப்ப இதெல்லாம் ஆட் பண்றோம். இஞ்சி வெள்ளைப்பூடை ஆட் பண்ணி வீட்டுல அரைக்கிறது தான் பெஸ்ட்னு நான் சொல்லுவேன். என்னங்க நீங்க கடையில வாங்கி போறீங்கன்னா, நான் பேச்சுலருங்க, கிடைக்கிறத தாங்க எடுத்து போட முடியும். கல்யாணம் ஆகாத எனக்கு சமையல் செய்யறதே பெரிய விஷயம். அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க தயவு செஞ்சு. ஆனா நான் செஞ்சாலும் நீங்க வீட்டுல வாங்கி தான் செய்யணும். கடையில வாங்கி செய்யறதையே நான் விரும்ப மாட்டேன். தேவையான அளவுக்கு நீங்க தேவைப்படக்கூடிய பல பொடிகள் நம்ம என்ன பண்ணுவோம், சாம்பார் பொடியெல்லாம் பயன்படுத்துவோமா இல்லையா? அதெல்லாம் வீட்லயே அரைக்கலாம். கீரை பொடியெல்லாம் வீட்லயே அரைக்கலாம். ஏன் ரசப்பொடி வாங்கி ரசம் வைக்கிறீங்கன்னு கேட்கிறவனா? சோ நான் பயன்படுத்துறதுனால நீங்க செய்யக்கூடாது. நீங்க வீட்லயே பயன்படுத்துங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கேளுங்க, நாங்களே உங்களுக்கு வீடியோ போடுறோம். இப்ப பாருங்க, வெங்காயம் மசிஞ்சிருச்சு. தக்காளியை பயன்படுத்துறோம். தக்காளியை இப்ப போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தக்காளியில என்ன பலன் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? தக்காளியில இருக்கிற பலனை சொல்லிக்கிட்டே போலாங்க. இது ஒரு சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் தான். தக்காளி வந்துட்டு வெஜிடபிள் குரூப்பே கிடையாது. இது வந்துட்டு ஒரு பல வகையான குரூப்பு தான். நான் காலேஜ் படிக்கும் போது எந்தெந்த ஃப்ரூட்ஸில் என்னென்ன வெஜிடபிள்ஸில் வந்து என்னென்ன அளவிலான ப்ரோட்டீன், வெஜிடபிள்ஸில் இருக்கக்கூடிய கால்சியம், அயன், இந்த நியூட்ரியன்ட் எல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்கணும்னு நினச்சி நிறைய வந்துட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு புக்கெல்லாம் பார்க்கும்போது வெஜிடபிளை போயிட்டு நான் வந்து தக்காளியை தேடின கதையெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் தக்காளியை வந்து வெஜிடபிள் குரூப்பில் இது ஃப்ரூட்டு ரொம்பவே நல்லது, ரொம்ப ரொம்ப அற்புதமானது, சாப்பிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, அதோடு சேர்த்து தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு மசாலா தூள் விட்டு இருக்கிறேன். சரிங்களா? தக்காளியில இருக்கக்கூடிய பலன் அதிகமாக இருந்தாலும் கிட்னியில இருக்கக்கூடிய கல்லை வர வைக்கக்கூடிய சக்தியும் இதுல அதிகமா இருக்கு. ஸோ மேலே இருக்கக்கூடிய அந்த லேயரை கட் பண்ணி எடுக்கிறது மட்டும் இல்ல, தக்காளிய கொஞ்சம் குறைச்செடுக்கலாம். நாட்டு தக்காளியை எடுங்க, இந்த பெங்களூர் தக்காளியெல்லாம் வேண்டான்னு நான் சொல்லுவேன். இப்போ நல்லா மசிக்கிறோம், அதோட சேர்த்து கரம் மசாலாவை பயன்படுத்துறோம். கரம் மசாலா கூட வீட்டுல திரிக்கலாம். நீங்க தேவைப்பட்டுச்சுன்னா வீட்லயே திரிச்சு எடுத்துக்குங்க, கடைக்கெல்லாம் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அவ்வளவுதாங்க. இப்ப மசிச்சு எடுத்தாச்சு. இதோட சேர்த்து இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், வேற ஒண்ணும் பண்ண போறது இல்ல, ப்ரொக்கோலியை தான் ஆட் பண்ண போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம், கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு அது வருங்கிறதுனால. ஏன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டாலே அடியை வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமா பிடிக்கும். இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டதுனால அடி பிடிக்கும் இல்லையா, அதனாலேயே லைட்டா நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி விட்டு கலரிக்கிறது ரொம்பவே நல்லது. அவ்வளவுதாங்க, ரொம்ப அற்புதமா கிரேவி பதம் வந்துருச்சு. இப்ப அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா ப்ரொக்கோலியை எடுத்து போடுங்க. ப்ரொக்கோலி எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா? சில பேருக்கு ப்ரொக்கோலியை பார்த்தா பயம் கூட வரும். ஏன்னா காலிஃபிளவரை நீங்க சாப்பிட்டு இருப்பீங்க, செவப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டாங்கிற பழமொழியை நீங்க கேட்டுக்கிட்டு காலிஃபிளவர் நல்லவன் இவன் கெட்டவன் நினைக்காதீங்க. இவன் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. இவங்கிட்ட இருக்கிற பல பலன்களை நீங்க கேட்டீங்கன்னா ஐயோ அம்மம்மாங்கிற மாதிரி ஆச்சரியப்படுவீங்க. ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கும், வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி இது. சாப்பிட்டு பாருங்க. என்னங்க சொல்றீங்க? அது மட்டும் இல்ல, இதுல விட்டமின் சி இருக்கு, விட்டமின் கே இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் ஏ இருந்தா என்ன நல்லது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இல்ல. விட்டமின் சி என்னது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கக்கூடிய பொருட்கள்ல இருக்கக்கூடியது. அதோட சேர்த்து விட்டமின் கே ரத்த உறைதலை ஊக்கப்படுத்தும். இன்னும் நிறைய விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப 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 நல்லதுங்கிறதுனால ப்ரொக்கோலியை பயன்படுத்தி வர்றது ரொம்பவே அவசியங்க. ப்ரொக்கோலியில இருக்கக்கூடிய பல பலன்களை இன்னும் நம்மளில் இருக்கக்கூடிய பலருக்கு தெரிவதில்லை. அதனாலேயே ஏதோ இது அந்நிய நாட்டு ஜந்துங்கிற மாதிரி நினைச்சு நிறைய பேர் கடந்து போறாங்க. இதுல இருக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி சமைச்சு பாருங்க, ரொம்பவே நல்லது. இதுல இருக்கக்கூடிய எண்ணற்ற நியூட்ரியன்ஸ் உங்க உடம்புக்கு தேவையான அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான நியூட்ரியன்ஸுமே கணிசமான அளவுல இது கொடுக்கும். ப்ரொக்கோலிய வாரம் இருமுறை மூன்று முறை எடுத்துட்டு வரவங்களுக்கு ரொம்பவே இது வந்துட்டு அருமருந்தாகவும் விளங்கும். இப்ப பாருங்க, காரத்தை வந்துட்டு நான் பொடியில குறைச்சிக்கிட்டு பச்சை மிளகால அதிகரிச்சு கொடுப்பது வழக்கம். அதனால பச்சை மிளகாவை இந்த இடத்துல பயன்படுத்துறேன். நீங்களுமே அப்படியே பயன்படுத்துங்க. அப்பனா தான் உங்களுக்குமே ருசி வந்து பாத்தீங்கன்னா தனியா தனித்துவமா தெரியும். லைட்டா தண்ணி விட்டுக்கிட்டு லைட்டா அப்படியே கிண்டி விடுவோம்.
இப்ப மேலோட்டமா இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே லைட்டா பரபர பரபர பர பரபரன்னு நம்ம புதினாவையும் மல்லியையும் தூவி விட்டு கிளறி விட்டுக்கலாம். ரெடி ஆயிருச்சு ப்ரொக்கோலி. வீட்டுல செஞ்சு பாருங்க, கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. ப்ரொக்கோலியில இருக்கக்கூடிய பலனை சொல்லிக்கிட்டே போகலாம். அதற்குனே ஒரு தனி வீடியோ கூட உங்களுக்கு பிற்காலத்துல நான் போட கடமைப்பட்டு இருக்கிறேன். ப்ரொக்கோலியில தயவு செஞ்சு இனிமே பக்கோடா செஞ்சு சாப்பிடுங்க. ஏன் காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட்றோம், ப்ரொக்கோலி பக்கோடா கூட நல்லா இருக்குமே. அதனால வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வேணும்னா நாங்க கூட ப்ரொக்கோலி பக்கோடாவை வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டு காட்டுறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த ப்ரொக்கோலி மசியல் குழம்பு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு வீட்டுல செஞ்சு பாருங்க. இதை குழம்பா வச்சீங்கன்னா வரக்கூடிய டேஸ்ட்டை விட கொஞ்சம் வத்த விட்டு மசிச்சு எடுத்தீங்கன்னா தான் ருசி உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். நாளொன்றுக்கு இதை செஞ்சு சாப்பிடுற பட்சத்துல தேவையான அளவுக்கான விட்டமின் சி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இது பல் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைக்கு கூட தீர்வு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ஒரு ரிசர்ச்ல கூட இதை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரொக்கோலி நிறைய சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. நான் செஞ்சு பார்த்து என் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தேன், அந்த கொடுமையை பாருங்க.
ஈட்.
நல்லா கொதிக்குது. ரெடி சம்சு. கண்டிப்பாக சூடாக தானே இருக்கும்.
போதும்டா, வாயில வைடா.
ம், சூப்பராக இருக்கு.